Welcome to my channel. நீங்கள் பார்த்துருக்கிறது மலையில் எங்கள் தோட்டத்தோட அழகு பாருங்க. எப்படி இருக்குது மலையிலைங்க, அட்டகாசமாக இருக்குதுங்க. நல்ல மழை, சூப்பரான மழையில் இந்த வாழை ரொம்ப சாஞ்சிருச்சு. இங்கே வாழை பாரு எப்படி சாஞ்சு கிடக்குதுன்னு பாரு. வாழை மழையில் ஜம்முன்னு இருக்குதுங்க. மழையில் வந்து கிணறு பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. வேறு இன்னும் மழை லைட்டாக பேஞ்சிட்டு இருக்குது, சாரல் பேஞ்சிட்டு இருக்குது. ஐயா கூட்டிகிட்டு இருக்கிறாரு. பச்சை பசேன்னு இருக்குது பாரு. வேறு படர் தாமரை கிளைமேட்டு கொக்கு பறக்குது. இங்கே கொஞ்சம் வேலை இருக்குது. வேறு மயில் எத்தனை மயில்னு பாருங்க. இந்த மயில் பாருங்க, மூணு மயில் ஓடுது. இந்த ஓடுது பாருங்க மயில், பச்சை பசேன்னு இருக்குது. மழை வந்தாலும் கிளைமேட் சேஞ்ச் ஆயிரு, தோட்டத்துக்கு கொஞ்சம் கலர் பிரைட்னஸ் கூடிரும். இங்கே ஒரு தென்னை மரம் வச்சுக்கிறோம். இங்கே லைனாக தென்னை மரம் வைக்கணும். இங்கே ஒன்று மட்டும் வச்சுருக்குறோம். இன்னொரு போர் போட்டால் தான் இங்கே வந்து வாழையில வைக்க வச்சுடணும். இங்கே தண்ணி இல்லாதனால வந்து இந்த வெயிலுக்கு வந்து எதுவுமே பண்ண முடியாது. ஒரு பூரா வாழை வச்சுட்டாச்சே. வாழை வேணால் எங்கே வச்சு விட்டாலும் வருங்க, ஆனால் அதை மெயின்டைன் பண்ணணும் கரெக்டாக, இல்லைன்னா பழம் நல்லா இருக்காது. பாருங்க இதெல்லாம் வந்து மெயின்டைன் பண்ணால் முட்டை இப்படி ஆயிக்குது. இந்த ராமு ராமு இங்கே வந்து சாப்பிட்டுக்குது. இங்கே ஒரு வாழை, வேறு அங்கே ஒரு வாழை.
பாரு, இந்த கம்பெனி ஓடிட்டு இருக்குது பாருங்க. மேனுஃபேக்சரிங் கம்பெனி தான், வாடகைக்கு விட்டுக்கிறோம். இப்போ இந்த வாழை வரும். அது இன்னொரு நான் ரெண்டு மூணு மழை வந்துச்சுன்னா அதுவும் வந்து, ஆனால் அங்கே தூண் கொடுத்துக்கிறனால நல்லா நிற்கிது. அந்த வாழை அவ்வளோதான், ரொம்ப சாஞ்சிருச்சு. மொத்தத்தில் இன்றைக்கி தோட்டத்தில் இப்படி இருக்குது. மழை பெஞ்சு கோழி கூண்டெல்லாம் பாருங்கள். கோழியெல்லாம் ஆல்ரெடி உள்ளதாக இருக்குது. ஓகே, பாரு சேவல் பாரு, இங்கே நின்றுக்குது பாரு. சேவல் சேவல் சேவல், இந்த சேவல் நடக்காது பாரு. இந்த செடி பாருங்க, சூப்பராக இருக்கும் பாருங்க. செடி பாருங்க. மழை வந்தாலே கொஞ்சம் பிரைட்னஸ் எப்படி இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க. டெக்கரேஷன் செடி தான் இருக்கிறதுலே அழகு. இப்போ ரோஸ் எல்லாம் வாடி கிடந்தது. மொத்தத்தில் மழை வந்து தோட்டத்தில் சூப்பராகி போச்சுங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.